நீதிமொழிகள் பதினெட்டாம் அதிகாரம் பிரிந்து போகிறவன் தன் இச்சையின்படி செய்ய பார்க்கிறான் எல்லா ஞானத்திலும் தலையிட்டுக் கொள்கிறான் மூடன் ஞானத்தில் பிரியம் கொள்ளாமல் தன் மனதில் உள்ளவைகளை வெளிப்படுத்த பிரியப்படுகிறான் துன்மார்க்கன் வர அவமானம் வரும் அவமானத்தோடே நிந்தையும் வரும் மனுஷனுடைய வாய்மொழிகள் ஆழமான ஜலம் போல் இருக்கும் ஞானத்தின் ஊற்று பாய்கிற ஆட்சை போலிருக்கும் வழக்கிலே நீதிமானை தோற்கடிக்கிறதற்கு துன்மார்க்கனுக்கு முகதாட்சணியம் பண்ணுவது நல்லதல்ல மூடனுடைய உதடுகள் விவாதத்தில் நுழையும் அவன் வாய் அடிகளை வரவழைக்கும் மூடனுடைய வாய் அவனுக்கு கேடு அவன் உதடுகள் அவன் ஆத்துமாவுக்கு கண்ணி கோல்காரனுடைய வார்த்தைகள் விளையாட்டு போலிருக்கும் ஆனாலும் அவைகள் உள்ளத்திற்குள் தைக்கும் தன் வேலையில் அசதியாய் இருப்பவன் அழிம்பனுக்கு சகோதரன் கர்த்தரின் நாமம் பலத்த துருகம் நீதிமான் அதற்குள் ஓடி இருப்பான் ஐஸ்வர்யவானுடைய பொருள் அவனுக்கு அரணான பட்டனும் அது அவன் எண்ணத்தில் உயர்ந்த மதில் போலிருக்கும் அழிவு வருமுன் முன் மனுஷனுடைய இருதயம் இருமாப்பாயிருக்கும் மேன்மைக்கு முன்னானது தாழ்மை காரியத்தை கேட்கும் முன் உத்தரம் சொல்லுகிறவனுக்கு அது புத்தியினமும் வெட்கமுமாயிருக்கும் மனுஷனுடைய ஆவி அவன் பலவீனத்தை தாங்கும் முறிந்த ஆவி யாரால் தாங்கக்கூடும் புத்திமானுடைய மனம் அறிவை சம்பாதிக்கும் ஞானியின் செவி அறிவை நாடும் ஒருவன் கொடுக்கும் வெகுமதி அவனுக்கு வழியுண்டாக்கி பெரியோர்களுக்கு முன்பாக அவனை கொண்டு போய்விடும் தன் வழக்கிலே முதல் பேசுகிறவன் நீதிமான் போல் காணப்படுவான் அவன் அயலானோ வந்து அவனை பரிசோதிக்கிறான் சீட்டு போடுதல் விரோதங்களை ஒழித்து பலவான் நடுவே சிக்கருக்கும் அரணான பட்டணத்தை வசப்படுத்துவதை பார்க்கிலும் கோபம் கொண்ட சகோதரனை வசப்படுத்துவது அரிது அவர்களுடைய விரோதங்கள் கோட்டை தாழ்பால்கள் போலிருக்கும் அவனவன் வாயின் பலனால் அவனவன் வயிறு நிரம்பும் அவனவன் உதடுகளின் விளைவினால் அவனவன் திருப்தி ஆவான் மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்கும் அதில் பிரியப்படுகிறவர்கள் அதன் கனியை புசிப்பார்கள் மனைவியை கண்டடைகிறவன் நன்மையானதை கண்டடைகிறான் கர்த்தரால் தயையும் பெற்றுக்கொள்ளுகிறான் தரித்திரன் கெஞ்சி கேட்கிறான் ஐஸ்வர்யவான் கடினமாய் உத்தரவு கொடுக்கிறான் சிநேகிதருளல்லவன் சிநேகம் பாராட்ட வேண்டும் சகோதரனிலும் அதிக சொந்தமாய் சினேகிப்பவனும் உண்டு